திருப்பூர் காங்கயம் ரோடுங்க, விஜயாபுரத்தில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்க, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க, செங்கல் பில்டிங்க. பார்க்குறதுக்கு பெர்மிஷனை பார்த்தா அருமையாக இருக்குங்க. நல்லா வீடுகள் நிறைந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க நேரம் வந்தால். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கு உங்கள் உறவினருக்கு அது உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு தேவையான வீடு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆமாங்க, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவு இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்க, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. போர்ட்டிக்கோ நல்லா பெருசாகவே இருக்குங்க. போர் தண்ணி தொட்டி ஆப்ஷன் எல்லாம் வந்துடுதுங்க. ரைட் சைடில் படிக்கட்டு வச்சுருக்காங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப் டாய்லெட்டுக்கு வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சைடில் கண்டினியூஸுக்கோசரம் கேப் விட்டு கட்டியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழு சைஸ் நல்ல பெரிய ஹாலுங்க. கிச்சன் பார்த்து எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஸ்லாப்லாம் வச்சுருக்காங்க. எட்டுக்கு ஒன்று சைஸில் கிச்சனுங்க. இது பத்துக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுதுங்க அட்டாச்சோட. நல்லா பெருசாகவே இருக்குங்க பாத்ரூம்பு. இந்த சில்ட்ரன்ஸ் பெட்ரூம்ஸ் எட்டுக்கு பதினொன்று சைஸில் இருக்குங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.